varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? எல்லாமே இழுபறியாகவே நடக்கிறது. மற்றவர்களுக்கு சுலபமாக கிடைப்பது கூட எனக்கு மட்டும் ஏன் போராடினால்தான் கிடைக்கிறது? இப்படி சலித்து கொள்ளும் என் இனிய பக்தனே, நீ என் சிறப்பு குழந்தை. காலமறிந்து தேவையறிந்து நான் உனக்கு நிச்சயம் அதை தருவேன். அது நீ கேட்டதை விட மிக சிறப்பானதாக இருக்கும் என் தங்கமே. ஒருவன் காண்பது என்னை, என்னை மட்டுமே. இருந்தாலும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும், ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் அவனது நியாயமான உலகாதாய கோரிக்கைகளையும் அவனது விதிரேகைகளை மாற்றியமைத்து எந்த சோதனையையும் தாங்கிக் கொள்ளும் தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் கொடுத்து நிறைவேற்றிவிட்டுதான் பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் என்பது நிலையற்றது என்றும் தாய் தந்தை மகன் யாவரும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் தனியாகவே வந்தோம் தனியாகத்தான் இந்த உலகை விட்டு செல்ல வேண்டும் என்றும் அறிய வைப்பேன். நீ அந்த தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் இப்போது பெற்றுவிட்டாய். நீ கண்ட கனவு வெகு விரைவில் நனவாகப் போகிறது. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. நீயே உன் வாயால் வெகு விரைவில் கூறுவாய், அன்னையே, நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து உள்ளது. அதை உன்னிலிருந்தே வெளியே கொண்டு வா. கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டு இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள் என் தங்கமே. வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உனது மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. நான் தான் செய்கின்றேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் நான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று இரு. பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்க்கொண்டே இரு. தன் பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உன் கையை பலமாக பிடித்து கொண்டு அழைத்துச் செல்வேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக உன் அன்னையான நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கு எடுக்கின்றேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் அன்னையான நான் என்றும் இருப்பேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே என் குழந்தையே. உன்னோடு உன் varahi நான் இருக்கும்போது பயம் ஏன் உனக்கு? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.